நாள் 2, குறள் 72. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. விளக்கம்: அன்பு இல்லாதவர் எல்லாம் தமக்கே என உரிமை கொண்டாடுவர். அன்பு உடையவரோ தம் உடல், பொருள், ஆவி ஆகிய அனைத்தையும் பிறருக்கென எண்ணி விடுவர். வேதவசனம் சொல்லுகிறது, அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார். இன்னுமாய் வேதவசனம் சொல்லுகிறது, தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இயேசு சொன்னார், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. வேதவசனம் இன்னுமாய் சொல்லுகிறது, எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும் என் சரீரத்தை சுட்டெரிக்கப்படுவதற்கு கொடுத்தாலும் அன்பு எனக்கிராவிட்டால் எனக்கு புரோஜனம் ஒன்றுமே இல்லை. அன்பு நீடிய சாந்தம் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாயிராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும், சகலத்தையும் தாங்கும், விசுவாசிக்கும், நம்பும், சகிக்கும். ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்பு கூறுவோம். தேவனின் அன்பை வெளிப்படுத்துவோம். ஜெபிப்போம். இரக்கம் நிறைந்த நல்ல தெய்வமே, நீர் என்மேல் அன்பு கூர்ந்து உம் ஜீவனை தந்ததற்காக நன்றி. நானும் அவ்வண்ணமே பிறரிடத்தில் அன்பு கூர்ந்து தேவ அன்பினை வெளிப்படுத்த கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த நாள் இனிய நாளாய் அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.